லால் பாக் விநாயகர் வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மும்பை லால் பாக் பகுதியில் பல முக்கிய மாற்றங்கள், வளர்ச்சிகள் மற்றும் சமூக மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. ஐம்பத்தி அஞ்சுக்கு பிறகு லால் பாக் மாற்றங்கள் பொருட்கள் வடிவத்தில் வளர்ச்சி. அறுபதுகளில் சாதாரணமாக ஐந்து அடி உயரத்தில் அமைக்கப்பட்ட விநாயகர் சிலை நாளடைவில் பதினாலு அடி உயர இறுதி வடிவத்திற்கு வளர்ந்தது. சிலையின் முகம், கண்கள் மற்றும் உடல் வடிவம் பழம் பெருமையில் புனைந்தது என்றும் அலங்காரம் மட்டும் ஒவ்வொரு வருடமும் மிக அதிகம் மாற்றத்துடன் நடைபெறுகிறது. அளவு மற்றும் பார்வையாளர்கள் தொண்ணூறுகளுக்கு பின் மற்றும் இரண்டாயிரங்களில் பல்லாயிர கணக்கான மக்கள் மட்டும் அல்லாது லட்சக்கணக்கான மக்கள் தினமும் தரிசனம் செய்ய வர ஆரம்பித்தனர். சிறப்பாக இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் ஊடகங்கள் அதிக கவனியலாகும் காரணமாக இந்த விழா சமூக வலைத்தளங்களில் மிக பெரிய அளவில் பிரபலமானது.
லால் பாக் பகுதி தொழிலாளர் ஆலை பொருளாதார பின்னணியிலிருந்து நகர்ப்புற ரெசிடென்ஷியல் மாற்றங்கள் மற்றும் வளர்ச்சிக்கு காரணமானது. பழைய ஆலைகள் மூடப்பட்ட பிறகு அழகு வளமான அங்காடி வளாகங்கள், வணிக வளாகங்கள் உருவாகின. அலங்காரத்தில் மாற்றங்கள் சிலையின் ஆபரணங்கள், ராஜ் உரிமை தாக்கம், வளர்ந்த அலங்காரம் ஆகியவை ஒவ்வொரு ஆண்டும் கூடுதலாக மேம்படுத்தப்பட்டன. சிலையில் இருபது கிலோ தங்கமுடைய கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. கம்ப்ளி ஆர்ட்ஸ் தினந்தோறும் இந்த சிலையை உருவாக்கும் பாரம்பரியத்தை தொடர்கிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோவிட் நைன்டீன் காரணமாக முதன்முறையாக பொதுவாக கணேச பெருவிழா நடைபெறவில்லை. மேலும் இரத்த தான முகாம்கள் நடத்தப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முதல் இன்று வரை சிலையின் இயல்பான வடிவம் காப்புரிமை பெற்றது மற்றும் பாரம்பரியப்படி கம்பளி குடும்பத்தாரினால் மட்டுமே உருவாக்கப்படுகிறது. ஊடகவியல் அதிகம் இரண்டாயிரத்துக்குப் பிறகு அதிக அளவில் ஊடகங்கள் சார்ந்த ஒளிபரப்புகள், சுயவிவரம் மற்றும் நேரடி ஒளிபரப்புகள் நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள் பங்களிப்பு தற்போது overlay crowd control, advance security, சீரான நேர நிர்வாகம் மற்றும் கேமரா டிஜிட்டல் வசதிகளில் வழங்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் முதல் லால்பாக் சா ராஜா பகுதியில் சமூக, கலாச்சார, நகர்ப்புற வளர்ச்சி என அனைத்து அம்சங்களிலும் கணிசமான மாற்றங்கள் உருவாகியுள்ளன. லால்பாக் விநாயகர் அல்லது லால்பாக் ராஜா என்பது மும்பையில் உள்ள புகழ்பெற்ற மற்றும் பெரிய அளவு கொண்ட விநாயகர் சிலையாகும். லால்பாக் விநாயகர் வரலாறு. தொடக்கம். லால்பாக் ராஜா கணேஷ் உற்சவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு துவங்கப்பட்டது. அப்போது லால் பாக் பகுதியில் மிகவும் பிரபலமான ஜவுளி ஆலைகள் இருந்தன. தொழிலாளர் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டபோது அங்கு உள்ள மக்கள் விநாயகர் சிலையை நிறுவி பணியிடத்திலும் வாழ்விலும் செழிப்பு வேண்டும் என்று வேண்டியதால் இந்த விழா துவங்கியது. இன்று லால்பாக் ராஜா கணேஷ் சிலை மும்பையில் மட்டும் அல்லாது இந்தியா முழுவதும் மிக பிரபலமாக உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் புதிய வடிவத்தில் இந்த சிலை நிறுவப்படும்.
பதினொன்று நாடுகள் சிறப்பு பூஜைகள், உற்சவங்கள் கொண்டாடப்படுகின்றன.
கடைசி நாளில் புறவலிப்பில் ஊர்வலமாக கொண்டு சென்ற பின்
கடலில் கரைக்கப்படுகின்றார்.